வீரமும் அறிவும் ஒன்றாய் இணைந்த சிவகங்கை சீமையின் வீரமங்கை ராணி வேலுநாச்சியார் அவர்கள் பிறந்த நாளான இன்று Maruthu மீடியா சார்பாக வீரவணக்கம் வைத்துவிட்டு வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம்.
இந்த வீடியோ பரபரப்புக்காக இல்லை, குற்றச்சாட்டுக்காகவும் இல்லை, ஒரு கேள்விக்காக. ஒரு இளைஞன் காணாமல் போயிருக்கிறார். பெயர் சூரஜ். அதற்கு பிறகு பல நாட்களாக ஒரே கேள்விதான் கேட்கப்படுகிறது. சூரஜ் எங்கே? சூரஜ் ஒரு பிரபலமான நபர் இல்லை, ஒரு அரசியல் முகமும் இல்லை. அவர் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்த ஒரு இளைஞன். அதனால்தான் இந்த விஷயம் பலருக்கும் நெருக்கமாக தோன்றுகிறது. ஏனென்றால் இதை யாரோ ஒருவன் இல்லை, நம்மில் ஒருவன் மாதிரி. இங்கே ஒரு விஷயம் தெளிவாக சொல்ல வேண்டியதிருக்கு. இந்த வீடியோவில் யாரையும் குற்றவாளி என்று சொல்லவில்லை. எந்த முடிவையும் நாம் முன்கூட்டியே எடுக்கவில்லை. ஆனால் ஒரு மனிதன் காணாமல் போன பிறகு தெளிவான தகவல்கள் பொதுமக்களுக்கு கிடைக்காதது ஒரு கவலை. நீங்க இத ஒரு நிமிடம் யோசிச்சு பாருங்க. உங்க வீட்ல யாராவது திடீர்னு தொடர்பில்லாமல் போயிட்டா, நாட்கள் போக போக பதில் கிடைக்காம இருந்தா, அப்போ என்ன நடக்குதுன்னு கேக்குறது தவறா? அதிகாரிகளுக்கு நடவடிக்கை எடுக்க நேரம் தேவைப்படலாம், விசாரணைக்கு சிக்கல்கள் இருக்கலாம், அதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனால் நீண்ட காலம் எந்த தகவலும் இல்லாமல் மௌனம் தொடர்ந்தால் அது மக்கள் மனதில் சந்தேகத்தை உருவாக்கும். மக்கள் கேட்கிறது அதிரடி இல்லை, விவரம். #WhereIsSuraj என்ற கேள்வி சோஷியல் மீடியாவில் பரவுவது கோபத்தால மட்டுமில்லை, பதில் கிடைக்காததால் உண்டாகும் அசௌகரியத்தால. ஒரு விஷயம் வெளிப்படையாக பேசப்படும்போது அது தவறான திசைக்கு போகாமல் தடுக்கப்படவும் முடியும். சூரஜ் ஒரு செய்தி மட்டுமில்லை, அவருக்கு ஒரு குடும்பம் இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒரு தகவல் கிடைக்குமா? இந்த காத்திருப்பு எவ்வளவு கனமானது என்று யாரும் எளிதாக விளக்க முடியாது. நாம் இங்கே தீர்ப்பு சொல்லவில்லை, யாரையும் சுட்டிக்காட்டவில்லை. நாம் கேட்பது ஒன்றே ஒன்று, உண்மை என்ன? அது முழுமையாக இல்லாவிட்டாலும் இப்போது தெரிந்ததை தெளிவாக சொல்ல வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு. இந்த வீடியோ யாருக்கும் எதிரானது அல்ல. இது ஒரு மனிதனுக்கான ஒரு கேள்வி. சூரஜ் எங்கே என்று கேட்பது குற்றமில்லை, அது ஒரு சமூகமாக நாம் காட்ட வேண்டிய அக்கறை. இந்த வீடியோ உங்களுக்கு யோசிக்க வைத்திருந்தால் அதை பிறருடனும் பகிருங்கள். ஏனெனில் இது சூரஜ் பற்றி மட்டுமில்லை, நம்மை எல்லாரையும் பற்றியது.
இந்த விஷயத்த பேசும்போது சில நேரங்களில் மனசுல சோர்வும் கவலையும் வருது. ஏனன்னா இது புதிது அல்ல. பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் வரும் என்று முதல்வர் ஸ்டாலின் இப்போ அறிவிச்சிருக்கிறாரு. பல அரசு ஊழியர்கள் மனசுல ஒரே கேள்வி கேட்டிருப்பாங்க, இது உண்மையா இல்ல மீண்டும் நம்பிக்கை மட்டுமா?
2021 தேர்தல் நினைவிருக்கா? அப்போ மேடையில் இந்த வாக்குறுதி சொல்லப்பட்டது. ஆட்சிக்கு வந்ததும் உடனே அமல்படுத்துவோம் என்று சொன்னார்கள். அந்த வார்த்தைகளை நம்பி பலர் ஓட்டு போட்டாங்க. இப்போதைக்கு 4.5 ஆண்டுகள் முடிந்துவிட்டது. இந்த நேரம் காத்திருக்கும் மக்களுக்கு என்ன பதில் கிடைத்தது? இன்னும் சில மாதங்களில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட போகுது. இந்த அறிவிப்பு அந்த நேரத்திற்கும் முன் வந்திருக்கிறது. பலர் மனசுல கேக்குற கேள்வி இதுதான். 4.5 ஆண்டுகள் அமைதியா போனது எப்பொழுது நடக்கும்? இந்த திட்டம் ஒரு எண்ணிக்கை மட்டுமல்ல, இது பல குடும்பத்தின் எதிர்கால நம்பிக்கை. பல அரசு ஊழியர்கள் இந்த வாக்குறுதியை நம்பி நீண்ட நாட்கள் போராடி காத்திருக்கிறார்கள். இப்போதும் அதே வார்த்தைகள் கேட்கும்போது அவர்களுக்குள் நம்பிக்கை வரணுமா அல்லது சந்தேகம் வரணுமா? இந்த தடவையாவது நடக்குமா என்று ஒரு தயக்கம் மனசுல இருக்கும். மிக முக்கியமான விஷயம் இதுதான். இந்த திட்டம் எப்பொழுது அமலுக்கு வரும்? ஒரு நாள் அறிவிக்கப்பட்டதா? அறிவிக்கப்பட்டதும் எவ்வாறு கைவிடப்படும்? பலர் மனசுல கேள்வி. 4.5 ஆண்டுகள் காத்திருப்பதற்கான உறுதிகள் என்ன? நாம் குற்றச்சாட்டு சொல்றோமா? இல்ல, நமது கேள்வி தெளிவு பெறுவதே. இந்த திட்டம் தேர்தலுக்கு முன் அமல்படும் அல்லது தேர்தலுக்குப் பிறகு? இந்த பதில் தெரிந்தால் மக்களுக்கு நம்பிக்கை வரும். இல்லையெனில் ஒவ்வொரு தேர்தலிலும் அதே வாக்குறுதி, அதே காத்திருப்பு, அதே ஏமாற்றம் மீண்டும் நிகழும். ஒரு அரசாங்கம் வாக்குறுதி கொடுக்கலாம், ஆனா அதை பூர்த்தி செய்யாமல் அதே வாக்குறுதியை மீண்டும் சொல்லும்போது மக்கள் கேள்வி கேட்காமல் இருக்கணுமா அல்லது கேள்வி கேட்டு உண்மை தெரிந்து கொள்ளணுமா? இந்த கேள்வி கேட்பது எதிர்ப்பல்ல, நல்ல அரசு இயக்கத்தின் அடையாளம். இந்த வீடியோ யாரையும் தாக்குவதற்காக இல்லை, ஒரு சாதாரண மனிதனின் மனசுக்குள்ள சந்தேகம் மட்டுமே. பழைய ஓய்வூதிய திட்டம் வாக்குறுதியாக அல்லாமல் உண்மையிலேயே அமல்படும் நாள் எது? அந்த நாளை தெரிந்தால் நம்பிக்கை வரும். அதுவரை இந்த கேள்விகள் நிற்கும். அரசிடமிருந்து பதில் வருமா? தற்போது உள்ள நிதி நெருக்கடி சூழலில் இதெல்லாம் சாத்தியமா என்ற கேள்வியும் எழுகிறது. பார்க்கலாம், திமுக வாக்குறுதியை நிறைவேற்றுமா அல்லது வழக்கம் போல ஏமாற்றம் வேலையா என்று.
நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். மறக்காமல் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்யுங்கள். வணக்கம்.